ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா மாங்காய் பச்சடி தான் செய்ய போகிறோம். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி மாங்காய் பச்சடி வீடியோ போட்டிருப்பேன். அது எனக்கே ஒன்றும் பிடிக்கலை, கலர் வேறு கம்மியாக கொஞ்சம் பிடிக்கலை. அதனால் மறுபடியும் நல்லா செய்யலாமேன்றதுக்காக தான் மறுபடியும் அதே வீடியோவை எடுக்கிறேன். இதுக்கு தேவையான பொருள் வந்து என்னென்னா மாங்காய் 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெந்தயத்தூள், இது வந்து கடுகுத்தூள், இது வந்து மிளகாத்தூள், கொஞ்சம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில் போதும். மாங்காய் பச்சடிக்கு வந்து வெந்தயத்தூள் கடுகுத்தூள் போட வேண்டிய அவசியம் இல்லை. நான் எதுக்காக போடுறேன்டா, நாங்கள் இருக்கிறதே 2 பேர் தான். நிறையா மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கனால வேஸ்ட் ஆயிரும் இல்லையா, அதனால் கொஞ்சம் வெந்தயத்தூளும் கடுகுத்தூளும் போட்டால் ஊறுகாய் மாதிரி கொஞ்சம் 2-3 நாளைக்கு எக்ஸ்ட்ரா வரும். அதுக்காக தான் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். வெல்லத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். எதுக்காகண்டா கொஞ்சம் வெல்லம் கரையட்டும், கரைஞ்சி வரட்டும். அதில் கொஞ்சம் வெல்லத்தில் சில வெல்லத்தில் வந்து கொட்டாங்கச்சி தூள் இதெல்லாம் இருக்கும், கல் மண்ணுன்னு இருக்கும். இதை கரைச்சிக்கிட்டோம்னா வடிகட்டி ஊற்றிக்கலாம்ல, அதுக்காக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். கரையட்டு வெல்லம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கடுகு பொரிஞ்சிருச்சு, கொஞ்சம் கருவேப்பிலை. கடுகு பொரிஞ்சிருச்சு நல்லா. இப்போ மாங்காய் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
மாங்காய் இறக்கி வச்சுருக்கேன். வெல்லம் வந்து கரையிற மாதிரி தெரியல, அதான் கொஞ்சம் அடுப்பில் வச்சு சூடு பண்ணால் கரைஞ்சிருமேன்றதுக்காக அடுப்பில் வச்சுருக்கேன். அதை வச்சதுக்கப்புறம் தான் மாங்காயை சரி பண்ணணும். வெல்லத்தை காய்ச்சி எடுத்துட்டேன். மறுபடியும் மாங்காயை அடுப்பில் வச்சாச்சு. இதை வடிகட்டி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த வெல்லத்தில் எவ்வளோ சின்ன சின்ன துகளாக கொட்டாங்குச்சி துகளாக இருக்கிறத மட்டும் பாருங்கள், எவ்வளோ இது இருக்குன்னு மட்டும் பாருங்கள். வடிகட்டியாச்சு. இப்போ பாருங்கள், இது எவ்வளோ சின்ன சின்ன மண், கொட்டாங்குச்சி இதெல்லாம் எல்லாமே இருக்குது பாருங்கள். அதுக்காக தண்ணியை லைட்டாக சூடு பண்ண விட அது கரைஞ்சிரும். அதை அப்படியே வடிகட்டி சேர்த்துக்கலாம். வடிகட்டி மாங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வெந்தயப்பொடி, மிளகாத்தூள், கடுகுத்தூள் மூணையும் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா இதுலேயே வெந்துருச்சு. வெள்ளை தண்ணியை வேறு நிறைய வச்சாச்சு. அதை ஊற்றி விடுவோம். ஊற்றி நல்லா வெந்து வற்றி வரட்டும். வேறு வழி இல்லை, நிறைய தண்ணியை ஊற்றியாச்சு. வெந்து வற்றி வரட்டும். பாருங்கள், நல்லா எவ்வளோ தண்ணி வச்சுருந்தேன். இப்போ நல்லா மாங்காய் சுருண்டு நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணி நல்லா வற்றிருச்சு. பாருங்கள், சட்டிலே மாங்காய் ஒட்ட மாட்டேங்குது பாருங்கள். எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் மாங்காய் பச்சடி செய்யும்போது வேஸ்ட் ஆகிடாமல் இருக்கணும்னா கொஞ்சம் வெந்தயத்தூளும் கடுகுத்தூளும் போட்டு வச்சுக்கோங்க. 15 நாள் ஒரு மாதம் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அப்படியே கெடாமல் இருக்கும். நீங்கள் சாம்பார், ரசத்துக்கு எந்த குழம்பு வேணாலும் எடுத்து கொஞ்சம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். மாங்காய் இருந்தால் கொஞ்சம் சாப்பாடு எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுக்கலாம். மாங்காய் பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். பாய்.